بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும். புளைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இவர்களுடைய வாழ்க்கை வரலாறை கேட்டால் கேட்கும் அனைவருக்கும் மெய் சிலிர்க்கும், ஆச்சரியமாக இருக்கும். இவர் ஒரு பெரிய மார்க்க அறிஞர், பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கியவர். மதினாவில் 10,000த்திற்கும் மேற்பட்ட மதரசாக்களை உருவாக்கியவர். இரு ஹரம் ஷெரீஃபிலும் இவர் இமாமாக இருந்தார். ஒரு இறை நேசராக மாறியவர். இப்படிப்பட்ட ஒரு மார்க்க அறிஞருடைய இளமை காலம் இறைவனை நேசிக்கக்கூடியவராகவோ அல்லது இறைவனுக்கு பயந்து வாழ்ந்தவராகவோ இல்லை. சொல்ல போனால் அவருடைய இளமை காலத்தில் அவர் ஒரு மிகப்பெரிய திருடர், சாதாரண திருடர் அல்ல. மன்னர்களால் தேடப்பட்ட திருடர்களில் ஒருவர். அந்த ஊரில் உள்ள மக்கள் அனைவரும் இவருடைய பெயரை கேட்டால் பயந்து நடுங்குவார்கள். அவர்கள் நிம்மதியாக தூங்கவே முடியாது. எந்த சமயத்தில் புள்ளையில் வருவார், பொருட்களையெல்லாம் திருடி கொண்டு சென்று விடுவார் என்று பயந்து பயந்தே ஒவ்வொரு நாட்களையும் அந்த மக்கள் கழிப்பார்கள். வெளியூரிலிருந்து வந்த வியாபார கூட்டம் கூட தனியாக கூடாரம் கெட்டாமல் தங்களுடைய பொருளை பாதுகாக்க ஒவ்வொரு வீடுகளிலும் அவர்கள் அடைக்கலம் தேடுவார்கள். அந்த ஊரில் எல்லாருடைய வீட்டிலும் இரவில் விளக்கு எரிந்து கொண்டே இருக்கும். ஒரு காவலாளி எப்போதும் முழித்து கொண்டே இருப்பார். அவர் ஒரு பொருளை திருட சென்றால் அந்த பொருளை திருடாமல் தடுக்க யாராவது வந்தால் அவர் கொல்வதற்கு கூட தயங்க மாட்டார். எனவே உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பில்லாமல் மக்கள் தினம் தினம் பயந்து நடுங்குவார்கள். இன்னும் சொல்ல போனால் சிறு வயதில் நம்முடைய தாய்மார்கள் ஏதாவது சேட்டை செய்தால் பூச்சாண்டி வருவார்கள் என்று நம்மை பயமுறுத்துவதைப் போல அந்த காலத்தில் வாழ்ந்த சின்ன சின்ன குழந்தைகளை கூட அவர்கள் ஏதேனும் சேட்டை செய்தாலோ உணவு உண்ண மறுத்தாலோ புலையில் வந்து விடுவார், உங்களை பிடித்து கொண்டு போய்விடுவார் என்று தாய்மார்கள் பயமுறுத்துவார்கள். அந்த அளவுக்கு மிகப்பெரிய திருடனாக இருந்தவர்தான் புளைல் இப்னு இயால். அவர் இப்படி மார்க்க அறிஞராக மாறிய அந்த ஒரு நொடி அவருடைய வாழ்க்கையை திருப்பி போட்ட அந்த சம்பவம் என்னவென்றால், ஒரு தடவை திருட கூட்டத்திற்கு துப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர் இருந்தார். அவர் வந்து அந்த கூட்டத்தில் வந்து சொல்வார், ஊரினுடைய எல்லையில் பெரிய மாளிகை இருக்கின்றது. அந்த மாளிகையில் ஒரே ஒரு முதியவர் மட்டும்தான் இருக்கின்றார். ஆனால் அதில் நிறைய பொக்கிஷங்கள் இருக்கின்றது. ஆனால் அங்கு யாராலும் போய் திருடிவிட்டு வர முடியாது.
அது என்னவோ ஏதோ தெரியவில்லை, அந்த வீட்டிற்கு எந்த திருடரும் செல்லவும் முடியாது, போனால் அங்கு திருடிவிட்டு வரவும் முடியாது என்று அந்த துப்பு கொடுக்கும் மனிதர் கூறினார். இதை கேட்ட புலைல், என்ன, ஒரு முதியவர் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் திருட முடியாதா? அதுவும் நீ என்னிடம் வந்து கூறுவாயா? பார், இதை நான் சவாலாக ஏற்றுக்கொள்கிறேன். நான் அந்த வீட்டிற்கு இன்றைய இரவே சென்று அனைத்து பொருட்களையும் நான் திருடிவிட்டு வருகின்றேன் என்று சவால் விட்டு தன்னந்தனியாக அந்த வீட்டை நோக்கி சென்றார் புலைல். அந்த வீடோ ஊரினுடைய எல்லையில் இருக்கின்றது. சென்றார், மதிலெத்தி குதித்தார். பெரிய மாளிகை. அந்த பெரிய மாளிகையில் ஒரு அறையில் ஒரு முதியவர் குர்ஆனின் ஒரே ஒரு வசனத்தை மட்டும் திருப்பி திருப்பி ஓதிக்கொண்டே இருந்தார். ஆம், புலைலுக்கு ஒரு அசட்டு தைரியம். ஒரு முதியவர் தானே, எதிர்த்து வந்தால் அவருடைய தலை நம்முடைய வாளுக்கு இரையாகிவிடும், நாம் பார்த்து கொள்ளலாம், என்னிடமா அவன் சவாலிடுகின்றான் என்ற அசட்டு தைரியத்தில் தான் அந்த வீட்டிற்குள் அவர் நுழைந்தார். ஆனால் அவருக்கு என்னவோ அவர் தேடியது பொருட்களை தான். ஆனால் அந்த முதியவர் ஓதிய அந்த ஆயத், குர்ஆனில் 57வது வசனத்தில் 16வது ஆயத், ஈமான் கொண்டோருக்கு அவர்களின் உள்ளங்கள் அல்லாஹுவை நினைத்திருக்கும் வேளை இன்னும் வரவில்லையா? ஈமான் கொண்டோருக்கு அவர்களின் உள்ளங்கள் அல்லாஹுவை நினைத்துருக வேளை இன்னும் வரவில்லையா என்று இந்த ஆயத்தினை அந்த முதியவர் திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டே இருந்தார். இந்த ஒரே ஒரு ஆயத்தை தான் அந்த முதியவர் திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டே இருக்க, என்னதான் பொருளில் கண் தேடினாலும் அவருடைய காதுகளில் இந்த ஆயத் வந்து வந்து போய்கொண்டிருந்தது. அவர் காதை அடைத்து கொண்டு தேடி பார்த்தார். ஆனால் என்னவோ இந்த ஆயத்து அவருடைய மனதில் ஊசியை குத்தியதை போல் இருந்தது. அவரால் இந்த ஆயத்தை கேட்க முடியவில்லை. கேட்டும் தன்னுடைய தொழிலில் ஈடுபாடுடன் செய்ய முடியவில்லை. இந்த ஆயத், ஈமான் கொண்டோருக்கு அவர்களின் உள்ளங்கள் அல்லாஹுவை நினைத்துருக வேலை இன்னும் வரவில்லையா என்ற இந்த ஆயத்தை அந்த முதியவர் திரும்ப திரும்ப ஓத, இது புலையினுடைய மனதை அசைத்தது. அவர் அறியாமலேயே அந்த இடத்தில் அமைதியாக நின்று விட்டார். அந்த ஆயத்து திரும்ப திரும்ப அவருடைய கேட்க கேட்க, இது என்னவோ என்னை பார்த்து கேட்பதை போன்று இருக்கின்றதே, நாம் எவ்வளவு பெரிய திருடராக இருந்திருக்கின்றோம் என்று அவர் யோசித்து அழ ஆரம்பித்து விட்டார். அழுது அந்த முதியவருடைய அருகாமையில் வந்தார். வந்து முட்டி போட்டு கொண்டு தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தார் புலைல். இதை பார்த்த அந்த முதியவர் திருடன் என்று சிறிதும் பயப்படவில்லை. திருடன் வந்துவிட்டான், நம் வீட்டில் நாம் தனியாக இருக்கின்றோம் என்று அந்த முதியவர் எந்த ஒரு பயமும் இல்லாமல் புலைலினுடைய தோளை பிடித்து உயர்த்தி எழுப்பினார்.
எழுப்பி, கவலைப்படாதே என்று அவர் ஓதிக்கொண்டிருந்த திரு குர்ஆனை அவருடைய கையிலே கொடுத்தார். புலைல் அதனை நெஞ்சோடு இறுக பற்றி பிடித்து கொண்டு ஓ என அழ ஆரம்பித்து விட்டார். இனி இந்த தொழிலை நாம் செய்யவே கூடாது, இறைவனுடைய பாதையில் நாம் செல்ல வேண்டும், இறைவன் என்ன சொல்லியிருக்கின்றான் என்பதை நாம் அறிய வேண்டும் என்ற சிந்தனை மட்டுமே இப்போது அந்த புலைல் அவர்களுடைய மனதில் இருந்தது. அந்த வீட்டில் இருந்து அமைதியாக அவர் திரும்பினார். வந்து கொண்டிருக்கும் வழியில் ஒரு வீட்டிற்குள் நுழைந்தார். புலைலை பார்த்தவுடன் அந்த வீட்டிலிருந்த மனிதர்கள் எல்லோரும் பயந்து நடுங்கி ஒரு மூலையில் போய் இருந்தார்கள். இதை பார்த்த புலைலுக்கு இன்னும் அழுகை பீறிட்டு வந்தது. இன்னும் அவர் தேம்பி தேம்பி அழுதுவிட்டு, யா ரப்பே, உனக்கு பயப்பட வேண்டிய உள்ளத்தில் என்னை பயப்பட வைத்து விட்டனே என தேம்பி அழுதுவிட்டு அந்த மனிதர்களிடம் மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்டது மட்டுமில்லாமல், இனிமேல் இந்த புலையிலால் இந்த ஊருக்கோ யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது, இதனை நீங்கள் ஊருக்கு அறிவித்து விடுங்கள், இனிமேல் நீங்கள் நிம்மதியாக தூங்கலாம், நிம்மதியாக வாழலாம் என்று சொல்லிக்கொண்டு அந்த இடத்தை விட்டு நடக்க ஆரம்பித்தார். அவருடைய கால் எந்த திசையில் போனதோ அந்த திசையில் நடக்க ஆரம்பித்தார். நடந்து நடந்து வந்த இடம்தான் மதீனா முனவ்வரா. அந்த இடத்தில் ஹதீஸ்கள் பயிற்றுவிக்கும் இல்லத்திற்கு சென்றார். அங்கு சென்று ஹதீஸ்களை எல்லாம் கற்றார். பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கும் அளவிற்கு அவர் தேர்ச்சி பெற்றார். பல மதர்சாக்களை அவர் உருவாக்கினார். ஹரம் ஷரீஃபில் அவர்கள் இமாமாக இருந்து இறை நேசராக அவர் மாறினார். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா அனுப்பிய இந்த திருக்குர்ஆன் நம்முடைய வாழ்க்கையிலும் பெரும் மாற்றத்தை தர வேண்டும். அதற்கு தினமும் இந்த குர்ஆனை நாம் ஓதி அதில் உள்ள அர்த்தங்களை புரிந்து நாம் ஓத வேண்டும். நம்முடைய மனதிற்கு வெளிச்சத்தையும் தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.